ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சுற்றுச்சூழல் ஆர்வலர் வழக்கறிஞர் வெற்றிச்செல்வன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வயநாடு கோரம், அந்த கொடூரம் குறித்து ஒரு ஒரு மிகப்பெரிய அதிர்வை எல்லோருக்கும் ஏற்படுத்தி இருக்கிறது. மாநிலம் கடந்து, மொழி கடந்து எல்லோருமே கதறுகிற நிலையில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் இந்த இயற்கை பேரிடர் அப்படிங்கிற விஷயம் வந்து கேரளாவாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், பொதுவாக வடநாட்டில் நிறையா நடக்கும். இப்போ தென்பகுதிகள்லையுமே இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியாக நடக்குது. என்ன காரணம்னு பார்க்குறீங்க? இதெல்லாம் முன்கூட்டியே தடுக்க முடியாதா?
இந்த இயற்கை பேரிடர்களுடைய எண்ணிக்கை, அது ஃப்ரீக்வன்சி ஆஃப் இன்சிடென்ட் சொல்றோம் இல்லையா, அதை அதிகரிப்பதற்கான முக்கியமான ஒரு காரணம் அப்படிங்கிறது காலநிலை மாற்றம். அதாவது ஒரு பேரிடருக்கும் இன்னொரு பேரிடருக்குமான இடைவெளி அப்படிங்கிறது கடந்த 30 வருடங்களா குறைஞ்சிட்டு வருது. முன்னாடி எப்படின்னா, நான் சின்ன பையனா இருக்கும்போது புயல் வந்துச்சு, மழை வந்துச்சு, பார்த்தேன் அப்படிங்கிறத நம்முடைய முன்னாடி இருக்கிற தலைமுறை அப்படிங்கிறது பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்கிறவங்க என்னன்னா, அவங்களுடைய குழந்தை காலகட்டத்தில இருந்து தொடர்ச்சியான பல்வேறு விதமான, இப்ப நான் சென்னை வந்து ஏறத்தாழ 15 வருடங்கள் ஆகுது. 2011 தானே புயல் வந்து பார்த்தேன். இப்போ கஜா, ஒக்கி அப்படின்னு வரிசையா வந்து 10 புயல் வந்து பார்த்தேன்.
ஆமா. அப்புறம் நீலம் புயல் வந்துச்சே, தானே, நீலம், ஓக்கி.
நீலம் புயல், மண்ணு அப்படின்னு கிட்டத்தட்ட ஏறத்தாழ 12 விதமான புயல்கள் வந்து பாக்குறோம். சோ அப்ப ஒரு 10 இயர்ஸ் லைஃப்னா அப்போ ஒரு புயலுக்கும் இன்னொரு புயலுக்குமான அந்த இடைவெளி அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. அப்போ இதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ஈவெண்ட்ஸ் அதிகரிப்பதற்கு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா காலநிலை மாற்றம்னு சொல்றாங்க. அதனாலதான் இப்ப நிறைய இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த நியூ நார்மல்சி அப்படிங்கிறது இந்த மாதிரி அப்நார்மல் அப்படிங்கிற விஷயம். அப்ப இனிமேல் என்ன, எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து எக்ஸென்ட்ரிக்காக மாறக்கூடிய ஒரு தன்மை ஆகிறது. அப்ப மழைப்பொழிவு அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபாலாக மாறுகின்றது. புயல் அப்படிங்கிறது வந்து சூப்பர் சைக்ளோனாக நமக்கு வந்து மாறுகிறது. வெயில் அப்படிங்கிறது ஹீட் வேவ்ஸாக வந்து மாறுது. குளிர் அப்படிங்கிறது கோல்டு வேவ்ஸாக மாறுது. எல்லாமே அதனுடைய எக்ஸ்ட்ரீம் தன்மைக்கு மாறிக்கொண்டு வருகிறது. அதனுடைய இடைவெளியுமே குறைந்து கொண்டு வருகிறது.
இயல்பான குளிர், இயல்பான வெப்பம் என்பதே இல்லாத நிலை போயிருச்சு. ஏன்னா இயல்பான கோடை காலம், இயல்பான மழைக்காலம் என்பதே இல்லாம எல்லாமே புயல் காலம், எல்லாமே வெப்ப அலைகள் காலங்கிற மாதிரியான நிலையா போயிருச்சு. அப்படிதானே?
ஆமா, அது ஒண்ணு இல்லை. இப்ப இது ஆடி மாசம். ஆடி மாசம் நமக்கு வழக்கமா என்ன சொல்லுவாங்க, ஆடிப்பட்ட தேடி விதைக்கணும் அப்படிங்கிறது. இந்த பழமொழி எப்ப உருவாயிருக்குன்னு யோசித்து பாருங்க. விவசாயம் கண்டுபிடிக்கப்பட்டு இந்த மண்ணில் பயிரிடும் முறை வந்ததுக்கு பின்பாக சொல்லப்பட்ட ஒரு சொல்லாடலாக இருக்கும். யாரு கண்டுபிடிச்சாங்க, எப்ப வந்துச்சுன்னு தெரியாது. எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு 2000 3000 வருஷம் ஒரு பழமையான இருக்கக்கூடிய ஒரு நாகரிக சமூகத்தினுடைய அவதனிப்பு அப்படிங்கிறதான். அப்போ கடந்த 5000 வருடங்களாக 3000 வருடங்களாக ஆடி மாசம் ஒரே மாதிரி பேட்டர்ன்ல இருந்திருக்கு, அல்லது சில 100 வருடங்கள் ஒரே பேட்டர்ன்ல இருக்கு. அதன் அடிப்படையில இருந்தா இந்த மாசம் விதைக்கணும்பா அப்படின்னு இருக்கு. ஆனா இனிமேல் ஆடி மாசம் இப்படித்தான் இருக்குன்னு சொல்ல முடியாது.
அதான் இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்ப இயல்பு அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம மனித சமூகம் ஒரு வேளாண்மை சமூகமாக, குடிமை சமூகமாக அவதனித்து சில புரிதல் வச்சிருக்கோம் இல்லையா இயற்கை மீதான, அந்த இயல்பு அப்படிங்கிறது மாறுது. அப்போ புதிய இயல்பை நோக்கி நம்ம நகர்ந்துட்டு இருக்கோம். சோ இதுதான் நம்ம கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொல்றோம், அல்லது கிளைமேட் அப்ஸ்ட்ரக்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது காலநிலை பிறழ்வு அப்படின்னு தான் நிச்சயமா வந்து நம்ம சொல்லணும்.
இப்போ இந்த காலநிலை பிறழ்வு காரணமாக கணிக்க முடியாத அளவுக்கு பேரழிவுகள்லாம் வருது. இப்போ குறிப்பாக அந்த வயநாட்டில் நடந்ததை நம்ம கொஞ்சம் கணிச்சிருக்க முடியுமா, நமக்கு இருக்கிற தொழில்நுட்ப வசதிகளை வைத்து?
அதாவது என்னன்னா, இந்த மழைப்பொழிவை வந்துட்டு ஓரளவுக்கு நம்மளால கணிக்க முடியும். இப்ப இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ஏர்லி வார்னிங் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் கணிக்க முடியும், ப்ரெடிக்ஷன் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் வெதர் ப்ரெடிக்ஷன் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம். இந்தியாவில் நமக்கு இன்னும் பெரிய பிரச்சனைனா, நமக்கான கிளைமேட் மாடலே கிடையாது. நம்ம ஐஎம்டிஏ இருக்காங்களா, இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், அவங்க எப்படி தங்களோட ஆய்வறிக்கை அவங்க தர்றாங்க அப்படின்னா, அமெரிக்கன் மெட்ராலஜி டிபார்ட்மெண்ட் என்ன தருது அந்த சர்வே எடுத்துக்கிறாங்க, யூகே மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் என்ன சர்வே தராங்க அதை எடுத்துக்கிறாங்க, யூரோப்பியன் யூனியன் என்ன மெட்ராலஜிக்கல் ரிப்போர்ட் தராங்க இதை மூணு எடுத்துக்கிறாங்க, இஸ்ரோவோட டேட்டாஸ் எடுத்துக்கிறாங்க. இந்த நான்கு விதமான டேட்டாஸை அனலைஸ் பண்ணி இவங்களுடைய ஃபீல்ட் ரிப்போர்ட் கிடைக்குது இல்லைங்களா, அங்கங்க இவங்க டெம்பரேச்சர் மானிட்டர் பண்றாங்களா, அதையெல்லாம் டேட்டாவை சேர்த்து வச்சுதான் இவங்க ப்ரெடிக்ஷன் வந்து பண்றாங்க. அப்போ இந்தியாவுக்கு என்ன பிரத்யேகமான கிளைமேட்டிக் மாடல் கிடையாது. ஐஐடி கான்பூர்ல
இஸ்ரோ மாடல் இந்தியாவை பிரத்யேகமாக ஆய்வு செய்வது இல்லையா?
இஸ்ரோ வந்துட்டு உங்களுக்கு சேட்டலைட் இமேஜஸ் தான் கொடுக்கும். சேட்டலைட் இமேஜஸ் வந்து எடுத்து கொடுக்கும். அதாவது இன்னைக்கு வந்து இப்படி இருக்குது, இந்தியா இப்படி இருக்கு, இந்தியா சுத்தி இவ்வளவு காற்று பகுதியில் இருக்கு, இந்த வெப்பமா இருக்கு அப்படின்னு இந்த தான் இருக்கும். அந்த இதை வச்சு நீங்க டேட்டாவை ப்ரெடிக்ட் பண்ணணும். இஸ்ரோ வந்துட்டு நாளைக்கு எப்படி இருக்கணும் டெம்பரேச்சர் எப்படி அதான் சொல்ல முடியாது. இஸ்ரோக்கு அந்த தகுதி கிடையாது இல்லைங்களா. இஸ்ரோ வந்து என்ன பண்ணணும்னா, இன்னைக்கு இந்தியா எப்படி இருந்துச்சு அப்படின்னு சேட்டலைட் இமேஜ் எடுத்து கொடுத்துரும். இன்னைக்கு எங்க மேகம் சூழ்ந்து இருக்கு அப்படிங்கிறது. ஆனா ஒரு வாரம் கழிச்சு அது எப்படி மாறும், 10 நாள் கழிச்சு அது எப்படி மாறுங்கிற ப்ரெடிக்ஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த அவதானிப்பு இருக்கு இல்லைங்களா, அதைத்தான் நம்ம ஐஎம்டிஏ பண்ணணும். இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அதான் பண்ணணும். அப்படி அவர்கள் செய்வதற்கு அவர்களுக்கு நேரடியாக இருக்கக்கூடிய கிளைமேட் மாடல் கிடையாது. அது எப்படி பண்ணணும்னா, நீங்க ஒரு சூப்பர் மாடல் கம்ப்யூட்டர்ல, ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர்ல நீங்க டேட்டாஸ் எல்லாம் இன்புட் பண்ணி வச்சு ஒரு மாடல் கிரியேட் பண்ணி வச்சிருக்கணும். அப்ப இன்னைக்கு வந்து ஹியூமிடிட்டி லெவல் இந்த அளவுக்கு இருக்கு, காற்று இந்த திசையில இருந்து அடிக்குது, இன்னைக்கு இவ்வளவு டெம்பரேச்சர் இருக்கு, இதை எல்லாத்தையும் கணிச்சு இந்த இடத்துல மழை பொழியும்பா, இப்ப வயநாட்டுல இந்த இடத்துல இவ்வளவு சென்டிமீட்டர் மழை பொழியும்னு துல்லியமாக கணிக்கணும். அப்படியான கிளைமேட்டிக் மாடல் நம்மகிட்ட கிடையாது. இந்தியாட்ட அப்படி ஒண்ணு கிடையாது. டிராபிக்கல் ரீஜன்ல இந்தியா போன்ற இந்த மத்திய ரேகை பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள்ல இந்த வெதர் ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப காம்ப்ளிகேட். ஏன்னா நமக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் இங்க வந்து வேலை செய்யுது. இந்தியாவில் போன்ற இந்த தென்கிழக்கு ஆசியாவா இருக்கட்டும், இந்த மத்திய ரேகை பகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இயற்கை பினாமினம்ஸ் வந்து வேலை செய்யுது. அவற்றை எல்லாம் அவதானித்து அவற்றையெல்லாம் ஃபேக்டர்ஸா உள்ள வச்சு அந்த டேட்டாஸ் எல்லாம் வச்சு நீங்க வந்து ஒரு மாடல் ரெடி பண்ணணும். ஆனா சுதந்திரம் பெற்ற இந்த 75 ஆண்டுகளில் நம்ம வந்து செவ்வாய்க்கு போகணும்னு பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம வந்துட்டு மனிதனை வந்து நம்ம நிலவுக்கு அனுப்பணும்னு பேசிட்டு இருக்கோமே ஒழிய இன்னும் நமக்கான கிளைமேட் மாடல் கிடையாது.
சோ அப்ப அதனாலதான் ஏர்லி வார்னிங் சிஸ்டம் அப்படிங்கிறது கிடையாது. இந்த மழையை ப்ரெடிக்ட் பண்றதுமே நமக்கு வந்துட்டு பெரும் சிக்கலாக இருக்கு. அதுக்கான போதுமான அறிவியல் ரீதியாக இருக்கக்கூடிய தரவுகள் நம்மகிட்ட இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
ம், ம். அறிவியல் ரீதியான தரவுகள் இல்ல அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்க பதிவு செய்றீங்க. அப்ப நீங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது இனிமேல் இந்தியாவின் எந்த பகுதியில் இது போன்ற பேரிடர் வந்தாலும் நம்மளால முன்கூட்டியே கணிக்க முடியாது, அப்படிதானே?
ஆமா, இப்ப ஐஎம்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இந்த கேரளாவே எடுத்துக்குவோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் கொடுக்குறாங்க. அதாவது 20 எப்படி கேட்டகரைஸ் பண்றாங்கன்னா, எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்யுமோ அதை பொறுத்து வந்து அந்த அலர்ட் வந்து வரும். ஆரஞ்சு அலர்ட் அப்படிங்கிறது என்னன்னா வித்தின் 20 சென்டிமீட்டர்ஸ், 20 சென்டிமீட்டருக்கு குறைவாக மழை பதிவாக மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது ஆரஞ்சுன்னு சொல்றாங்க. 20க்கு அதிகமாக போச்சுன்னா அது ஹெவி பிரெசிபிடேஷன், அதிகப்படியான மழை அப்படிங்கிறது 20க்கு அதிகம். அந்த 20க்கு அதிகம்ங்கிறது அது 20 பெஞ்சாலும் சரி, 25 பெஞ்சாலும் சரி, இல்ல நம்ம ஊர்ல வந்துட்டு இங்க பெஞ்சுங்களா 96 சென்டிமீட்டர் வந்து பெஞ்சது இல்லைங்களா, அதுவும் ஹெவி மழை தான். 25 பெஞ்சாலும் ஹெவி ரெயின்ஃபால் தான், 90% பெஞ்சாலும் தான். இது ஐஎம்டியினுடைய டெபினிஷன். ஸோ அவங்க 20ங்கிற கட் ஆஃப் தான் வச்சிருக்காங்க. வித்தின் 20 சென்டிமீட்டர்ஸ் தான் மழை பெய்யும் அப்படிங்கிறது அவங்களோட ப்ரெடிக்ஷன் இதை பொறுத்த வரைக்கும், வயநாடு பொறுத்த வரைக்கும். ஆனா 48 மணி நேரத்துல 57 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு.
ம்.
ஸோ ஹெவி ரெயின்ஃபால் அங்க வந்துட்டு இருக்கு. ஸோ ஐஎம்டிஏனுடைய இந்த இடத்துலதான் நமக்கு வந்துட்டு தப்பா இருக்கு. ஸோ ஐஎம்டிஏ அவர்களுக்கு இருக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில தான் அவங்க டேட்டாஸ் கொடுக்குறாங்க. ஏர்லி வார்னிங்ஸ்ல அது நிச்சயமாக போதாமையில் தான் இருக்கின்றது. அதை இன்னும் நம்ம மேம்படுத்தணும்.
ம்.
இன்னும் நம்மகிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன, ஐஎம்டிஏவோட என்ன இந்த மாவட்டங்கள்ல மழை பெய்யும் அப்படிதான் கொடுப்பாங்க.
ம்.
தாலுகா லெவல்ல, டவுன் லெவல்ல, வில்லேஜ் லெவல்ல அவங்களால டேட்டா கொடுக்க முடியாது. நம்ம ஐஎம்டிஏனுடைய அறிக்கைகளை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா வயநாட்டுல மழை பெய்யும்பா, இங்க வந்து கோயம்புத்தூர்ல மழை பெய்யும், சென்னை சுற்றி இருக்கக்கூடிய புறநகர பகுதியில் மழை பெய்யும், மதுரையில மழை பெய்யும் தான் சொல்லுவாங்களே ஒழிய, மதுரைக்கு உள்ளாக ஆண்டிப்பட்டியில மழை பெய்யும் இல்ல இந்த பகுதியில பெய்யும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. தனித்து சொல்றது அந்த திறன் அப்படிங்களா? அப்ப அந்த மைக்ரோ லெவல்ல கிளைமேட் அனாலிசிஸ் பண்ணணுங்களா, அந்த வசதி நம்மகிட்ட வந்து இல்ல. அப்போ நீ ஒரு மாவட்டம் ஃபுல்லா வந்து மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா நம்ம எப்படி ப்ரிப்பேர்னஸ் மேற்கொள்வது? அப்ப அந்த மாவட்டத்துல எந்த பிராந்தியத்துல அதிகமா மழை கொட்டி தீக்கிறீங்க எப்படி நீங்க முன்கணிப்பு செய்வீங்க? அதுக்கேற்ற மாதிரி எப்படி நடவடிக்கை மேற்கொள்வீங்க? அப்ப நம்மளுடைய ஏர்லி வார்னிங் சிஸ்டம்ல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, இன்னுமே எல்லாமே மேக்ரோ லெவல் கிளைமேட்டிக் ப்ரெடிக்ஷன் தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் ஒழிய மைக்ரோ லெவல் கிளைமேட்டிக் ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது நாம செய்யறது இல்ல. நம்மகிட்ட அந்த டேட்டாஸ் இல்ல, அந்த கேப்பபிலிட்டி நம்மகிட்ட இன்னும் இல்ல.
ம். அது ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள்ல இருக்கா?
ஐரோப்பிய நாடுகள் இருக்கு, அமெரிக்கால அவங்க துல்லியமா சொல்றாங்க, டவுன் வச்சு சொல்றாங்க. புளோரிடால இந்த இடத்துல இந்த இடத்துக்கு மழை பெய்யும் அப்படின்னு சொல்றான், துல்லியமா அவன் சொல்றான். யூகேல அந்த ஃபெசிலிட்டிஸ் வந்துட்டு இருக்கு, அமெரிக்கால அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, வளர்ந்த மேற்கத்திய நாடுகள்ல அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அப்ப நாம ஏன் இன்னும் அந்த மாதிரி வளர்ச்சி அடையல அப்படின்னா, நாம இன்னும் அதை நோக்கி யோசிக்கிறது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இஸ்ரோ அப்படிங்கிறது வந்துட்டு எந்த விதமான இஸ்ரோவாக இருக்கட்டும், ஐஎம்டிஏ, இஸ்ரோ கூட விடுங்க, அது கூட வருவாய் இப்ப வந்து பிரைவேட் செக்டர் ஆகிட்டாங்க. ஐஎம்டிஏ பொறுத்த வரைக்கும் அது பெருசா வருவாய் இல்லாத ஒரு துறை, அதுக்கு எதுக்கு நம்ம R&D spend பண்ணிட்டு அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க.
ஓ, இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு அரசியலும் இருக்கு. ஆனா நீங்க அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள்ல துல்லியமா கணிக்கிறாங்கன்னு சொன்னீங்கல்ல. ஆனால் அங்கும் வெள்ளக்காலம் வந்தா இந்தியாவோட பல மடங்கு அதனுடைய சாலைகள் மற்றும் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் பார்த்துருக்கேன் அந்த வீடியோ காட்சிகள்லாம் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். லிஃப்ட் எக்ஸ்கலேட்டர்லலாம் தண்ணி இறங்குது. பெரிய பெரிய மால்ஸ்ல லிஃப்ட் எக்ஸ்கலேட்டர் போகல, அங்க தண்ணி இறங்கிக்கிட்டு இருக்கிற சூழலை பார்க்குறோம். நம்ம தமிழ்நாடு சென்னை மாதிரியே கார்கள்லாம் மிதக்கிறத பார்க்குறோம். இதை விட கடுமையான வெள்ள காட்சிகளாகவும் புயல் காற்றெல்லாம் வீசுச்சுன்னா ஆட்கள் பறக்கிற மாதிரியான காட்சிகளையும் ஐரோப்பியா, அமெரிக்கா, நீங்க சொன்ன புளோரிடா மாகாணமா இருக்கட்டும், மெக்சிகோ எல்லாவற்றிலையும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கே. அப்போ அவ்வளவு துல்லியமா கணிச்சுமா அங்க ப்ரெடிக்ட் பண்ண முடியல, அங்க சேதாரங்களை தவிர்க்க முடியல.
இல்ல, அங்க என்ன காரணம் அப்படின்னா, அவர்கள் இதனால் வச்சிருக்கக்கூடிய கட்டமைப்பு அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா, அந்த கட்டமைப்பு அப்படிங்கிறது அவர் குறிப்பிட்ட இந்த வெதருக்கு ஏற்ற மாதிரி கட்டமைப்பு இவ்வளவு மழைதான். ஆனா அதோட எக்ஸஸான ரெயின்ஃபால் அங்க வந்து பெய்யுது. ஏன்னா அதெல்லாம் 100 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது தான் இருக்கு. ஆனால் இன்று என்னன்னா, அந்த 100 வருஷத்துக்கு இல்ல 50 வருடத்துக்கு மட்டும் பெய்யக்கூடிய மழை என்பது அடிக்கடி அங்க வருது. அந்த எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிறது அது இந்தியாவில் மட்டும் நிகழவில்லை, உலகெங்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதான் கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு நம்ம சொல்றோம். எல்லா இடத்துல இருந்து பாதிப்பு இருக்கு. அமெரிக்கால பயங்கரமான மழை வெள்ளம் இருக்கு, சூறாவளி பாதிப்பு அப்படிங்கிறது, இந்த ஹரிகேன் வந்து ஒண்ணு வந்துச்சு, அதுல பயங்கரமான டெவஸ்டேஷன் நடந்துச்சு. எல்லா என்டையர் ப்ராவின்சஸ் வந்து அடிச்சு வந்து காலி போச்சு. ஐரோப்பியன் யூகேல வந்து எடுத்துக்கோங்க, அங்க போடப்பட்ட அந்த ஏர்போர்ட்ல வந்துட்டு அதிகப்படியான ஹீட் வேவ்ஸ்னால அந்த ரன்வே வந்து உருகி ஓடுது. ஏன்னா குளிர் பிரதேசங்கிறதுனால அவங்க அவங்க ஊரு என்ன டெம்பரேச்சர் அளவுக்கு அதிக போகும் அதுக்கேற்ற மாதிரி ரோடு போட்டு வச்சிருக்காங்க. ஆனா 40 டிகிரி செல்சியஸ் வெயில் அவன் எதிர்பார்க்கவே இல்லை. 40 டிகிரி செல்சியஸ் வந்ததுனால அது அந்த ரன்வே அப்படி உருகி ஓடுது. அப்ப அவருடைய கட்டுமானம் என்பது அவர்கள் இது நாள் வரைக்கும் அவதானித்து வைத்திருக்கக்கூடிய அந்த அடிப்படையிலிருந்து கூட கட்டுமானங்கள் செய்து வைத்திருக்கிறார்கள். அதை மீறி இப்போ எக்ஸ்ட்ரீமா அங்க கிளைமேட்டிக் ஈவெண்ட்ஸ் நடக்கிறதுனால அவர்களுடைய கட்டமைப்பு வசதிகள் நொறுங்கி போகின்றன. சோ அவர்களுக்கான அவங்க அங்க என்ன பிரச்சனைனா, இதை தடுப்பதற்கும் இந்த பிரச்சனை எதிர்கொள்வதற்குமான இருக்கக்கூடிய பிரச்சனை தான் இருக்கு. ஆனா ப்ரெடிக்ஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும், சூறாவளி அதிகமா இருக்கும், ஹீட் வேவ்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற அந்த ஏர்லி வார்னிங் சிஸ்டம் அவங்க கிட்ட ஓரளவுக்கு நல்லா வேலை செய்யுது. என்ன பிரச்சனைனா கட்டுமானத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த கட்டுமானங்கள் எல்லாமே அவங்களுக்கு எல்லாமே பழைய ஒரு 200 வருஷத்துக்கு 200 வருஷத்தினுடைய அவதானிப்புல இருந்து பண்றாங்க அவங்க. ஆனா 200 வருஷம் இருந்த நிலைமை அப்படிங்கிறது இல்ல, அது வேற விதமா மாறிக்கிட்டு இருக்கு. சோ இந்த டிஃபரன்ஸை வந்து நாம வந்து புரிஞ்சுக்கணும்.
ஸோ இதுதான் இப்போ உள்ள பிரச்சனைங்கிறப்ப. ஆனால் இதில் ஒரு அரசியலும் இருப்பதை தவிர்க்க முடியாது. எல்லா விதத்திலையும் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பொருளாதார அரசியல் இருக்கு, தனியார் மய அரசியல் இருக்கு. இது எல்லாம் சேர்ந்து தான் நம்மளை வந்து பாதிப்புக்குள்ளாக்குது அப்படிங்கிற ஒரு அரசியலும் இருக்கு. அதை நீங்களாம் தொடர்ச்சியாக பேசக்கூடிய நபரும் கூட. இப்போ அமித்ஷா வந்து என்ன சொன்னாரு, நான் ஆல்ரெடி வார்ன் பண்ணேன், இதை நீங்க ஒரு சூதானமா எடுத்திருக்கணுங்கிற மாதிரியான ஒரு டோன்ல சொன்னாரு. அவர் சொல்லி ஒரு 2 மணி நேரத்தில் பினராயி விஜயன் வந்து அமித்ஷா எங்களை எச்சரிக்கல, இவர் வெறுமனே ஒரு ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுத்தாரு, ஆனா இவர் ஏதோ நாங்க எச்சரிச்ச மாதிரி சொல்றதுங்கிறது ரொம்ப தவறுன்னு பினராயி உடனே ஒரு கோபமா ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? ஒன்றிய அரசு வெர்சஸ் மாநில அரசு அந்த இஷ்யூவா தான் பார்க்க முடியுமா? ஏன்னா இதை உடனே ஒரு மாநில அரசு பார்த்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த டோன்லையும், நீங்க சரியா எச்சரிக்காம நீங்க இது பண்ணாதீங்க, நீங்க சொன்னது உண்மைக்கு மாறான தகவல் அப்படிங்கிற மாதிரி அவர் அமலப்படுத்துற மாதிரி பினராயி சொல்லியிருக்கிறது எப்படி பாக்குறது?
இல்ல, அதாவது என்னன்னா ஒன்றிய அரசாங்கம் முதல் படியாக வந்துட்டு ரெஸ்பான்சிபிலிட்டியை ஓன் பண்ணணும். ஏன்னா நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வெதர் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா யூனியன் லிஸ்ட்ல தான் இருக்கு. இப்போ சுனாமி வந்து அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வார்னிங் கொடுக்கக்கூடிய எது இருக்கு இல்லைங்களா, அந்த வார்னிங் கொடுக்கக்கூடிய அதிகாரம் அப்படிங்கிறது மாநில அரசாங்கத்துக்கு கிடையாது, மாநில அமைப்புகளுக்கு கிடையாது. அது ஒன்றிய அரசாங்கம் தான் கொடுக்க முடியும். இன்னைக்கு வந்து சைக்ளோன் எச்சரிக்கையாக இருந்தாலும் சரி, புயல் வெள்ள எச்சரிக்கையாக இருந்தாலும் சரி, அதற்கான வார்னிங் கொடுக்கக்கூடிய அதிகாரம் என்பது மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தான் இருக்கு, அது ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்கு. சோ அப்ப ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அதுல என்ன விதமான சாதக பாதகங்கள் நடந்தாலுமே ஒன்றிய அரசு ஃபர்ஸ்ட் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஓன் பண்ணணும். ஒரு ஸ்டேட் அப்படிதான் இயங்கணும். நமக்கு இங்க பெரிய பிரச்சனை என்னன்னா இவங்க ஈகோயிஸ்டா இருக்காங்க. இவர்கள் ஏன் அதை தனி அவங்களுக்கு ஆன இதான் எடுத்துக்கிறாங்கன்னு புரியல. இது பெரிய பிரச்சனையே தான், இவங்களுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே அதுதான். நீங்க வந்து ஒரு ஸ்டேட், ஒரு அரசுங்கிறது எல்லா விதமான அமைப்புகள் உள்ளடக்கிடும். ஒரு அரசனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்னா எல்லா விதமான முன்னெடுப்புகளையும் செய்ய வேண்டியது. அதுல ஒரு தவறு நிகழ்ந்தால் ஆமாம் தவறு நிகழ்ந்து விட்டது அப்படின்னு ஏற்றுக்கொண்டு அதை மாற்றுவதற்கு என்ன வழி இருக்கோ அதை யோசிக்கணும். அதுபடி இவங்க என்ன சொல்றாங்கன்னா இல்ல இல்ல இருக்கிறாங்க. இப்ப ஐஎம்டியை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் ஏர்லி வார்னிங் கொடுக்கணும். அது ஒன்றிய அரசாங்கத்தில் உள்ள. ஒன்றிய அரசாங்கம் என்ன சொல்றாங்க, ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுக்குறாங்க. அந்த மழைப்பொழிவு வந்து 20 சென்டிமீட்டர் அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது அவருடைய உள்ளர்த்தம். ஆரஞ்சு அலர்ட் அப்படின்னா என்னன்னா அது 20 சென்டிமீட்டருக்கு உள்ளான அளவுக்கு தான் மழை பொழிவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத ப்ரெடிக்ஷன். அப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் எப்படி ரெடி ஆவாங்க? சரி, அப்ப 20 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு, 20க்குள்ளதான் பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னன்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கு ஏத்த மாதிரி அவங்க டிசாஸ்டர் ப்ரிப்பேர்னஸ்க்கான மேப் வச்சிருப்பாங்க. அந்த டிசாஸ்டர் ப்ரிப்பேர்னஸ் பிளான் இருக்கு இல்லைங்களா, அது ஒவ்வொரு கேட்டகரி ஆஃப் வார்னிங்க்கு ஒவ்வொரு மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க. ஆரஞ்சு அலர்ட்னா ஒரு மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க, ரெட் அலர்ட்னா இன்னும் ரொம்ப சிவியரா ஆக்ட் பண்ணுவாங்க. அப்ப ஆரஞ்சு அலர்ட் வரும்போது அதுக்கு ஏத்த மாதிரிதான் ஒரு ஸ்டேட் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும் இல்லைங்களா. அப்ப ஒரு மாநில அரசாங்கம் சரி நமக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்திருக்கிறாங்க, அப்ப இதனுடைய பாதிப்பு என்னவாக இருக்கும், இவற்றை அவதானித்து இதற்கு என்ன செயல்பாடுகள் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு நடவடிக்கை மேற்கொள்ள முடியும். அப்ப மாநில அரசாங்கம் அதுதான் தயாராக முடியும் இல்லைங்களா. அப்ப இந்த கம்யூனிகேஷன் அடிப்படையில் நீ செயல்படுற, நீங்க என்ன வார்னிங் கொடுக்குறீங்களோ அதன் அடிப்படையில் நான் செயல்பட முடியல. நீங்க கொடுத்த வார்னிங்கிறது இவ்வளவுதான். ஆனா இங்க 48 மணி நேரத்துல 57 சென்டிமீட்டர் மழை பொழிஞ்சிருக்கு அப்படின்னா அது வந்து ஹெவி ரெயின்ஃபால். அப்ப ஏர்லி வார்னிங் சிஸ்டம்ல இருக்கிற ஃபெயிலியர் அது. அப்ப அதை வந்து நிச்சயமா ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். அப்போ நம்ம ஐஎம்டியை நம்ம இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ண வேண்டியது இருக்கு, ஏர்லி வார்னிங் சிஸ்டம் இன்னும் ஃபெயிலியர் இருக்கு, அதை நம்ம இன்னும் மேம்படுத்தணும் அப்படிங்கறத அவர் வந்து பேசிட்டு இருக்கணும்னா அதான் ஒரு சரியான நிலைப்பாடா இருக்கணும். அதை தவிர்த்து விட்டு அவர் இப்படி பேசுவது அப்படிங்கிறது ஒரு சரியான நோக்கமா நிச்சயமா எடுத்துக்கொள்ள முடியாது. அது வந்து ஒரு அரசு அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு சரியான விஷயம். இது வந்து தனி மனிதனாக அவங்க எடுத்துக்கிறாங்க. பர்சனலா நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்றது விஷயமே கிடையாது.
ஆமா.
இது வந்து ஒரு ஸ்டேட் மிஷினரி, ஸ்டேட் மிஷினரியோட ஃபெயிலியரை நம்ம அட்ரஸ் பண்றோம். அந்த ஸ்டேட் மிஷினரியோட ஃபெயிலியர் அப்படிங்கிறது மக்களுடைய உயிரிழப்புல போய் முடியுது இல்லைங்களா? அப்ப இந்த குடிமகனுடைய உயிரிழப்புல போய் அப்ப மக்களை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு நம்ம என்ன மெக்கானிசம், அதை எப்படி எவால்வ் பண்ணணும்?
ம், ம்.
நாம அப்ப என்ன யோசிக்கணும்னா, ஐஎம்டியை நம்ம எப்படி என்ன மேம்படுத்துவது, ஹெவி ரெயின்ஃபாலுக்கும் சாதாரண இந்த ரெயின்ஃபாலுக்கும் டிஃபரன்ஸ் நம்ம எப்படி இன்னும் மேம்படுத்துவது, இதன் மூலமா என்ன பாதிப்பு அடையும் அப்படிங்கிறது இன்னும் சொல்ல போனால் நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டின்னு ஒருத்தங்க தான் அவங்களோட வேலை என்ன, பீரியாடிக்கலா அவங்க லேண்ட்ஸ்லைடு வரக்கூடிய பகுதிகளை கண்டறிந்து கொடுக்கணும். ஆனால் இந்தியாவில் நிலச்சரிவுகளை ஆய்வு செய்வதற்கான அமைப்பே 2014 தான் உருவாக்கப்பட்டுச்சு. அந்த ப்ரோக்ராமே உருவாக்குறாங்க.
ம்.
அந்த ப்ரோக்ராம் உருவாக்கி ஹிமாச்சல் பிரதேசத்துல தான் முதல் முதல்ல ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. அங்க நிலச்சரிவு இங்க ஆய்வு வரக்கூடிய பகுதி இருக்குன்னு. இந்த வருஷம் தான் ஐஐடி டெல்லி வந்துட்டு ஒரு ஆய்வறிக்கை தர்றாங்க. அவங்க ஒரு எக்கோ ஒரு அட்லஸ் வந்து தயாரிக்கிறாங்க, என்ன நிலச்சரிவு உண்டாக்கணும் வாய்ப்பு இருக்குன்னு. சோ அப்ப இது எல்லாமே இப்பதான் ரொம்ப ரொம்ப காலதாமதமாக தான் இப்படியான முறை ரொம்ப பிரைமரியா செய்ய வேண்டிய ஆய்வுகளை மேற்கொள்ளப்படுகின்றது. சோ அமித்ஷாவுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது வந்துட்டு அது வந்து என்னை பொறுத்த அளவில் வந்துட்டு அவர் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு தான் நான் வந்து யோசிக்கிறேன்.
ம். ரொம்ப சரியா அந்த விஷயத்த சொன்னீங்க. இப்ப கேரளா, தமிழ்நாடுங்கிறது நிலப்பரப்பின் அடிப்படையில் பல்வேறு விதங்களில் இணைப்புள்ள பகுதி நம்ம எல்லாருக்கும் தெரியும். கோவைங்கிறது கேரளாவுக்கு பக்கத்துல இருக்கு. பொள்ளாச்சி, இந்த பக்கம் நமக்கு தேனி, இது எல்லாமே கிட்டத்தட்ட தமிழ்நாடு, கர்நாடகா ஒரு மாதிரி ரொம்ப எட்ஜில் நம்மலாம் நெருங்கி இருக்கிறோம். இந்த வகையில் இன்னொரு மலைப்பகுதி நிலச்சரிவுங்கிறப்ப நம்ம அச்சமாக பார்க்கக்கூடிய பகுதிங்கிறது மேட்டுப்பாளையத்துக்கு மேலே அப்படியே நம்ம குன்னூர், ஊட்டி, அதற்கு மேலே உள்ள பகுதி, இதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. கேரளா நடந்த உடனே தமிழ்நாடு அலர்ட் ஆகிருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ நம்ம முன்கூட்டியே ஒன்றிய அரசிடம் என்னென்ன உதவிகளை கேட்டுக்கொள்ளலாம்? இப்போ இங்கே இப்படி ஒன்று நடந்துருச்சுங்க, கேரளாவுக்கும் கோயம்புத்தூருக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க, எங்களுக்கும் வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் தமிழ்நாடு அரசு சில ரெக்யூர்மெண்ட்டை வைக்குது, கொஞ்சம் அலர்ட் ஆகிருக்கிறதா தான் சொல்கிறாங்க நீலகிரி தொகுதியே. இந்த விதத்தில் என்னென்ன கேட்கலாம், கேட்க நமக்கு ரைட்ஸ் இருக்குது, உடனே செய்ய வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு என்னெல்லாம் இருக்குது? துணை இராணுவ படை கேட்கலாமா? தேசிய பேரிடர் மீட்பு குழுவை கொண்டு வந்து நிப்பாட்டுங்கன்னு சொல்லலாமா? என்னென்னலாம் அரசு, ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து செய்ய வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்னெல்லாம் வேணும்னு பார்க்குறீங்க?
முதல் படியாக செய்ய வேண்டியது அப்படிங்கிறது என்னன்னா, கஸ்தூரிரங்கன் கமிட்டியினுடைய அந்த பரிந்துரையை வந்துட்டு அமல்படுத்துவதற்கான வேலைகள் செய்ய வேண்டும். ஏன்னா 2011ஆம் ஆண்டு காட்டில் தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டது. ஒரு எக்காலஜிஸ்ட் அவரு. அந்த குழுவினுடைய அறிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு அறிக்கை. இப்ப இந்த வயநாடுல அந்த நிலச்சரிவு நடந்த அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய 3 தாலுகாவை எக்கோ சென்சிட்டிவ் ஜோனா டிக்ளேர் பண்ணணுங்கிற அறிக்கையை அவர் 2011ஆம் ஆண்டு கொடுத்தார். அந்த எக்கோ சென்சிட்டிவ் ஜோனா டிக்ளேர் பண்ணுவதன் மூலமாக அந்த பகுதி பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதியாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொன்னார்.
ம்.
அவருடைய கோரிக்கை அன்னைக்கு வச்சது. அன்னைக்கு கேரளால இருக்கக்கூடிய பெரும் பிளான்டேஷன்ஸ் ஓனர்ஸ் இவங்கெல்லாம் அதை வந்து அப்போஸ் பண்ணாங்க, இதை வந்து நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பின்பாக தான் சரி அதை வந்து கைவிட்டுட்டு என்ன பண்றாங்க, ஒன்றிய அரசாங்கம் வந்துட்டு கஸ்தூரிரங்கன் தலைமையில் ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த கமிட்டியுமே இதே பரிந்துரை தான் தந்துச்சு வயநாடு பொறுத்த வரைக்கும். இந்த இந்த குழுவினுடைய பரிந்துரை பொறுத்த வரைக்கும் 5 மாநிலங்களில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையை எப்படி பாதுகாப்பது, அதற்கு சூழலியல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளை கண்டறிந்து அவற்றை கேட்டகரைசேஷன் பண்ணணும்.
ம். ம்.
கேட்டகரி 1, கேட்டகரி 2, கேட்டகரி 3 கேட்டகரைசேஷன் பண்ணிட்டு அந்த ஒவ்வொரு கேட்டகரிக்கு இருக்கக்கூடிய இடங்கள்ல அங்கு அதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வது அப்படிங்கிறது தான் ஆயிருது இந்த பரிந்துரை. அப்ப என்னன்னா, நீங்க வெஸ்டர்ன் காட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எக்கோ சென்சிட்டிவ் ஜோனை ஐடென்டிஃபை பண்ணணும். ஐடென்டிஃபை பண்ணி எந்த இடத்துல என்ன மாதிரி கட்டுமானங்கள் என்ன வேலையில அனுமதிக்கலாம், எப்படி முறைப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கான பரிந்துரை சொல்லியிருக்காங்க. அவற்றை 2014 அவங்க வந்து கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது நடைமுறைப்படுத்தல. இடையில வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் மூலம் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்குல இதை உடனே அமல்படுத்துன்னு சொன்னதுக்கு அப்புறம் 2020ஆம் ஆண்டு ஒன்றிய அரசாங்கம் ஒரு டிராஃப்ட் நோட்டிபிகேஷன் வெளியிடுறாங்க. டிராஃப்ட் நோட்டு வெளியிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம் அதை வந்துட்டு ஃபைனலைஸ் பண்ணணும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதை நடைமுறை கொண்டு வராம இருக்கிறாங்க. அப்போ இந்த குழுனுடைய பரிந்துரை ஏன் முக்கியம் அப்படின்னா, தமிழகத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலை சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகள் இருக்கு. அந்த பகுதிகளை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை வேணும் தமிழக அரசாங்கமும் பரிந்துரை தந்திருக்காங்க. அதன் அடிப்படையில இந்த டிராஃப்ட் நோட்டிபிகேஷன் வருது. அப்போ நம்ம மலையை வந்து பாதுகாக்கணும், அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து பாதுகாக்கணும்னா அங்க இருக்கக்கூடிய செயல்பாடுகளை முறைப்படுத்த வேண்டும். அதை எப்படி முறைப்படுத்த முடியும்னா இந்த கமிட்டி மூலமாக, இதன் பரிந்துரை மூலம் முறைப்படுத்த முடியும். இது நம்பர் 1 செய்ய வேண்டியது. அடுத்து மலை சார்ந்து இருக்கக்கூடிய பிரதேசங்கள்ல நம்முடைய இந்த கிளைமேட்டிக் சேஞ்சஸ்னால நடக்கக்கூடிய பாதிப்புகளை கண்டறிவதற்கான வல்னரபிலிட்டி அசஸ்மெண்ட் வேணும். எந்த பகுதியில வந்துட்டு அதிகமான பாதிப்பு உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்கு, எங்க வந்து நிலச்சரிவு உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத கண்டறிந்து அந்த பகுதியை பாதுகாப்பதற்கான ஆபத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து இடம்பெயர்வு செய்வதற்கு இந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.
ம்.
இது மாநிலங்களும் நாம செய்ய வேண்டும். இந்த வேலைகளை செய்வதற்கான அறிவியல் ரீதியான தரவுகளை வந்து மினிஸ்டர் ஆஃப் எர்த் சயின்ஸ் இருக்காங்க, அவங்க மூலமா எப்படி பெறுவது, இஸ்ரோவை இதை எப்படி கொண்டு வருவது. இப்ப இஸ்ரோ மூலமாக இந்த கண்காணிப்பை நம்ம ஈஸியா செஞ்சிடலாம். ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இருக்காங்க, அவங்களோட முக்கியமான ஒரு வேலை என்னன்னா லேண்ட் ஸ்லைடிங் கண்டறிவதுதான். ஆனா சமீப காலத்துல அவர்கள் இந்த ஆய்வுகளை செய்வதில்லை. ஏன் அப்படின்னா அவங்க இப்ப வந்து கனிமங்கள் எங்க இருக்குன்னு தேடுறதுக்கான வேலையில திசை மாற்றப்பட்டிருக்கிறாங்க. இப்போ என்ன இந்தியாவுல கனிமங்கள் எங்க இருக்கு வேலையை தான் ஜிஐஎஸ் செஞ்சிட்டு இருக்காங்களே ஒழிய, நிலச்சரிவுகள் எங்க அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு எங்க இருக்குங்கிறது உண்மையிலே ஆய்வுக்கு உட்பட்டு சொல்ல வேண்டியது ஜிஐஎஸ் தான்.
ம். <laughs>
அப்ப அமித்ஷா அவர்கள் இதையும் சேர்த்து சொல்லியிருக்கணும். ஜியாகிரபிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு இவ்வளவு காலகட்டத்துல, நாங்க இதெல்லாம் பண்ணிருக்கோங்கிற தரவே அவர் கொடுத்திருக்கணும். அது ஒன்றிய அரசாங்கத்துக்குள்ள இருக்கக்கூடியதுதான் இல்லையா? அப்ப அவர்கள் வந்து இந்த மாதிரி நிலச்சரிவு உண்டாக்கின வாய்ப்பு இடம் கண்டறிந்து அவற்றை தடுப்பதற்கான பாதிப்புகளை குறைப்பதற்கான முன்னெடுப்பு நடவடிக்கைகளை நம்ம வேணும். அப்ப நமக்கு என்னன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் அப்படிங்கிறது உண்டு. தமிழ்நாட்டுக்கான ஸ்டேட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் அப்படிங்கிறது உண்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்குமான. அப்போ இந்த மாதிரி மலை சார்ந்து இருக்கக்கூடிய பிரதேசங்களில் அங்க இருக்கக்கூடிய டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான்ல லேண்ட்ஸ்லைடிங் வருவதற்கான ஆபத்துள்ள பகுதிகள் எவை அப்படிங்கறது கண்டறிந்து அங்க அதுக்கான தடுப்பு நடவடிக்கைகளும் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் உறுதி செய்யணும். இப்ப நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது இருக்கு.
ம்.
இங்க சென்னை பக்கத்துல தான் அவங்க வந்து இருக்காங்க. அது இருக்கு. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 1000 பேரோ 2000 பேர் தான் இருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழகத்துக்கே டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபோர்ஸ்ங்கிறது அவ்வளவுதான்.
அது பத்தாது.
ஸோ அது நிச்சயமா பத்தாது. என்னன்னா நமக்கு ஒரு ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு, ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ டிபார்ட்மெண்ட் ஒன்று வச்சுட்டு அவங்களே நம்ம கெப்பாசிட்டி பில்டிங் வந்து பண்ணலாம். இந்த மாதிரி பேரிடர் எதிர்கொள்வதற்கான அவங்களே நம்ம கெப்பாசிட்டி பில்டிங் பண்றதுக்கான, ஏன்னா வேற எந்த மாநிலத்தில் இல்லாத அளவுக்கு நமக்கு இந்த ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது எல்லா மாநிலத்திலும் உட்கட்டமைப்பு வசதிகளோட இருக்கிறாங்க. ஸோ அதிகப்படியான ஃபயர் ஸ்டேஷன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமா இருக்கு. ஸோ அவங்களுக்கு கெப்பாசிட்டி பில்டிங் பண்றது ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு வேலையா இருக்கும். ஸோ அவர்களை எப்படி நம்ம மேம்படுத்துவது அப்படிங்கிறது இருக்கு. இது எல்லாமே நிர்வாக ரீதியாக நாம வந்து செஞ்சிடலாம். நடைமுறைகள் வந்து பஞ்சாயத்து லெவலில் இதை எப்படி கொண்டு போய் மேம்படுத்துவது அப்படிங்கிற செயல் திட்டத்தை கொண்டு அவர்களை நாம
இல்ல, இப்போ ஒன்றிய அரசிடம் இந்த தேசிய பேரிடர் மீட்பு குழுவையும் துணை ராணுவ படையும் கேட்டிருக்காங்களே, அப்ப இது ஒரு அலர்ட்டா இருக்கட்டுங்கிற மாதிரியான விஷயங்களா வைக்கிறாங்களே, அப்ப அது கேட்பதுங்கிறது ஒரு நியாயமான கோரிக்கை தானேன்னு கேட்கிறேன்.
இல்ல, நிச்சயமா நியாயமான கோரிக்கைகள், அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை, அது நியாயமான கோரிக்கை. ஆனா அவங்க எடுத்துக்கொள்கிற அவங்க வர்றதுக்கான டைம் பீரியட்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அப்ப நம்ம ஸ்டேட் ஃபோர்ஸையும் நம்ம இதுக்கு ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதா.
ரெடி பண்ணணும்.
நமக்கு ஆல்ரெடி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நமக்கு இப்போ ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ டிபார்ட்மெண்ட் அந்த ஆபீசர்ஸ் நான் வந்து பேசும்போது சில விஷயத்துக்கு கால்நடை பிரச்சனை பேசும்போது அப்ப அவங்க சொன்னதுன்னா, டிசாஸ்டர் ஃபோர்ஸ்னு எதுக்குங்க நீங்க தனியா ஒரு ஃபோர்ஸை யூஸ் பண்ணி அவங்களுக்கு எதுக்கு ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கீங்க? ஆல்ரெடி நம்ம ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ டீம் தான் நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு நீங்க வந்துட்டு இந்த கெப்பாசிட்டியை பில்ட் பண்ணுங்க, எங்களுக்கு என்ன உபகரணங்களை கொடுத்துங்க, எங்களை நீங்க என்ன ட்ரெயின் பண்ணுங்க, எங்களை இதுல வந்து ஈடுபடுத்துங்க. அவங்களுக்கு இருக்கட்டும், நாங்க வேணாம்னு சொல்லல. ஆனா ஆல்ரெடி உள்ளூர்ல ஒரு அமைப்பு இருக்கு, அந்த உள்ளூர்ல இருக்கக்கூடிய அமைப்பை நாம மேம்படுத்தணும் இல்லைங்களா அப்படிங்கிற அந்த ஒரு இதுமே இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப அது சேர்ந்து எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டும்.
கண்டிப்பா. இது போன்ற பேரிடர் நிலவும் போது மட்டுமில்லாமல் எப்போதுமே பேரிடர் குறித்த ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு நம் எல்லோருக்கும் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதை கேட்பவர்கள் இன்ஜினியரா இருக்கலாம், தமிழ் லிட்ரேச்சர் படிச்சவங்களா இருக்கலாம், கெமிஸ்ட்ரியா இருக்கலாம். ஆனா யாரா இருந்தாலும் நம்ம வாழ்றதுக்கு இந்த பூமியை பாதுகாக்க வேண்டிய அடிப்படையான அறிவும் உணர்வும் நம்ம எல்லோருக்கும் தேவை அப்படிங்கிறத உங்களை போன்றவர்கள் தொடர்ச்சியா சொல்றீங்க. இப்ப அது ஒரு நிர்பந்தம் ஆயிடுச்சு. நீங்க சொன்னப்ப நிர்பந்தமா இல்ல, இப்ப எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தை நோக்கி இந்த பூமி பந்து நம்மளை தள்ளி இருக்கிறது. இதற்கு பிறகா இங்கு நடக்கின்ற ஒன்றிய அரசு, நிதி பிரச்சனை, மாநில சுயாட்சி, இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் டெல்லி நீங்க சொன்ன மாதிரி ஹைப்பர் லோக்கலா இறங்கி பஞ்சாயத்து அளவில் அதுக்கான அதிகாரம், உரிமைகள், அதை வலுப்படுத்துவதற்கான எல்லா விஷயத்தையும் செய்யணும். இப்ப அடுத்து ஊட்டிக்கும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம கேரளா சகோதரர்களை மீட்கணும். பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. ஒரு பிரச்சனை வருவதற்கு முன்பே இதையெல்லாம் கணிக்க வேண்டிய பொறுப்பு வானிலை ஆய்வு மையத்திற்கும் இருக்கு, அரசுக்கும் இருக்கிறது போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாகவே மக்களுக்கு எடுத்து வச்சுக்க. மிக்க நன்றி.